இந்த வீடியோவில் TNPSC GROUP four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். Zero point one two comma zero point zero one two zero point zero zero one two ஓகேவா? இந்த சீக்வன்ஸில், இந்த தொடர் வரிசையில் செவன்த் டேர்ம், செவன்த் உறுப்பு என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ, அடுத்து பார்த்தீங்கன்னா zero point zero one two, அடுத்து zero point zero zero one two. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்பர் சீரீஸ்லேருந்து வந்திருக்கு. இது ஏபியா ஜிபியா அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இது ரீசனிங்லேருந்து யோசிச்சு பாருங்கள். ரீசனிங்லேருந்து உங்களுக்கு ஆன்சர் வரல அப்படின்னா மட்டும் ஏபி ஜிபிக்கு நீங்கள் போகலாம். ஓகேவா? அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன், ஜியோமெட்ரிக் ப்ரோக்ரஷன் அந்த டேர்முக்குள்ளே நீங்கள் போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு டேர்ம் பாருங்கள், பின்னாடி இருந்து ரெண்டு தள்ளி புள்ளி இருக்குது. செகண்ட் டேர்ம் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு டேர்ம். செகண்ட் டேர்ம் பாருங்கள், பின்னாடி இருந்து மூணு தள்ளி புள்ளி இருக்குது. தேர்டு டேர்ம் பாருங்கள், பின்னாடி இருந்து நாலு தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ ஒன்னா டூ, டூனா த்ரீ, த்ரீனா ஃபோர். அதே மாதிரி செவன் கேட்டிருக்காங்க, அப்போ நம்மளுக்கு எயிட் ஆன்சராக இருக்கும். ஓகேவா? ஆப்ஷன் டி பாருங்கள், one point two into ten power minus seven கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே செவன் இருக்குது, மொத்தம் எயிட் வந்துருச்சு. ஸோ ஆப்ஷன் டி தான் என்ன அது கரெக்ட். ஓகேவா? இது எப்படி எழுதுவோம் அப்படின்னா ஆல்ரெடி இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இங்கே ஏற்கனவே பாயிண்ட் இருக்குது, இங்கேருந்து ஆரம்பிக்கணும். One two three four five six seven, one two three four five six seven eight, eight இருக்குது. ஓகேவா? இங்கே பாயிண்ட் இருக்கனால ஒன்றில் இருந்தால் நீங்கள் கவுண்ட் பண்ணணும், மைனஸ் செவனால் செவன் கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா டூவை சேர்த்துட்டோம்னா எயிட், நம்மளுக்கு எயிட் வரணும். ஓகேவா? So option D one point two into ten power minus seven, இதான் வந்து கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.